வெற்றிவேல் Murugan உக்கு அரோகரா, வீரவேல் Murugan உக்கு அரோகரா. வேலை வழிபடுவதே நமது வேலையாக இருக்க வேண்டும் என்று நமது முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். ஸோ இன்று நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள இருப்பது வேலின் சூட்சம ரகசியங்களைத்தான். ஆம், ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. வேலை வழிபடுவதே நமது வேலையாக இருக்க வேண்டும் என்று நமது முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். அந்த Murugan வேல் பற்றிய ரகசியங்களை நிறைய பேர் இயல்பாகவே தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். நிறைய பேர் நான் வீடியோ போடும்போது எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய Murugan வேலை பார்த்துட்டு இது உண்மையான வேல்தானா, இல்லை ஏதாவது அட்டையில் வச்சுருக்கீங்களா அப்படிங்கிற கேள்வியும் கேட்பாங்க. வேலை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கொஞ்சம் பகிர்ந்துக்கங்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இன்று நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள இருப்பது வேலின் சூட்சம ரகசியங்களைத்தான். ஆம், நமது முன்னோர்கள் சில சூட்சமமான குறியீடுகளை பல்வேறு விதமான ரகசியங்களை மெஞ்ஞானத்தில் உணர்ந்து அதை இயல்பாக ஒரு சிம்பலாக வழிபடுறதுக்கு கொடுத்தாங்க. அதில் வந்தது தான் சூலம், வேல் போன்ற ரகசியங்களே. தமிழர்களை பொறுத்தளவுக்கு Murugan வேல் என்பது தனது குடும்பத்திலேயே ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருந்தது, இருந்து கொண்டும் இருக்கின்றது. ஆனால் நிறைய பேர் அந்த வழிபாடை வெட்டுறாங்க. எப்போதுமே பெரிய சீக்ரெட்டெல்லாம் சிம்பிளாக தான் சொல்லி தருவாங்க. நம்ம சிம்பிளாக சொல்கிற விஷயத்தை நம்புறது இல்லை நிறையா பேர். Murugan வேல் என்பது பிரபஞ்ச பேராற்றலை நம்முள் ஈர்த்து தரக்கூடிய ஒரு சூட்சமமான symbol. It's like a pyramid. Pyramid அப்படிங்கிறது தன்னை நோக்கி இருக்கக்கூடிய பிரபஞ்ச ஆற்றலை ஈர்த்து தரும். பிரமிடுக்குள்ள இருக்கக்கூடிய பொருள்கள் கெடாது அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதையே அதே வந்து நம்மளோட Murugan வேலோட கான்செப்ட் தான். ஸோ Murugan வேல் என்பது கையில் வச்சுக்கொள்வதும் வீட்டில் வைத்துக்கொள்வதும் வியாபார தளத்தில் வைப்பதும் அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை ரிசீவ் பண்ணும். ஸோ நம்பர் ஒன் இதுதான். அடுத்தது, Murugan வேலை இயல்பாக எல்லாரும் பயன்படுத்தலாமா? தாராளமாக பயன்படுத்தலாம். சிலை வைத்து வழிபடுவதை விட வேல் வைத்து வழிபடுவது சிறந்தது. எவ்வளவு அடி வேல் வச்சுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் எவ்வளவு அடி வேல் வேணாலும் வச்சுக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு வச்சுருக்கீங்களோ அதற்கு தகுந்தமான வழிபாடுகளை இயல்பாக செய்யுங்க. ஒரு அரை அடி ஒரு அடிக்குள்ளே வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப இயல்பாக நல்லது. வேலை வழிபடுவதற்கு என்னங்க பண்ணலாம் அப்படின்னா, ஒரு சிலை வச்சிருந்தா எப்படி அபிஷேகங்கள் பண்ணி வழிபாடுகளை செய்வீங்களோ, மந்திர ஜபம் செய்து வழிபாடுகளை செய்வீங்களோ, தீவ தூபம் காமிச்சு வழிபாடுகளை செய்வீங்களோ, அதுபோலவே Murugan வேலையும் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். மிக முக்கியமாக செவ்வாய்க்கிழமை நாட்களில், வெள்ளிக்கிழமை நாட்களில், சஷ்டி தினங்களில், கிருத்திகை விரத தினங்களில் நீங்கள் இந்த வழிபாட்டை செய்வது உங்களுக்கு ஆகர்ஷண சக்தியை கொடுக்கும் என்பது நூறு சதவீதம் உண்மையான ஒரு விஷயமே.
பழனியில் இருக்கக்கூடிய முருகனே வந்து ஒரு வேலை உருவாக்கி அதற்கு மேலே உருவாக்கப்பட்ட உருவமாகவும் கூட சொல்வார்கள். Murugan வேலுக்கு வயது இருக்கா அப்படின்னா எத் நம்ம சொல்லக்கூடிய தெய்வங்களுக்கெல்லாம் முன்பட்ட இருக்கக்கூடியதான் Murugan வேலை. நம்ம முதுகுத்தண்டை குறிக்கக்கூடியது Murugan வேலை. நம்ம உடம்புல வரக்கூடிய விந்தணுவை வெளிப்ப விந்தணுவோட சிம்பலும் Murugan வேலை. நம்ம உடம்புல ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய செல்லுகளுமே முருகனின் ஒரு தனித்தன்மையான ஒரு தன்மையில் இருக்கக்கூடியது தான். ஸோ உயிராய் உணர்வாய் இருக்கக்கூடிய வேலை வைத்து வழிபாடுகளை செய்யுங்கள். ஏதாவது குருமார்கள்கிட்டிருந்து வேல் வாங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி வாங்கக்கூடிய வேலை கொண்டு போய் கோயிலில் வச்சு, Murugan கோயிலில் வச்சு வழிபாடு செய்ததுக்கப்புறம் அதை தொடர்ந்து நீங்கள் வழிபாடுகள் செய்தால் நல்லது ஏற்படும். நிறைய பேர் வேல் வச்சுருக்கோம், எலுமிச்சை மலத்தை மேலே குத்தலாமா அப்படின்லாம் கேட்பாங்க. குத்தலாம் ஒரு சில நாட்களில், எல்லா நாட்களும் அதை பண்ணணும்னு அவசியம் இல்லை. கண்டிப்பாக அனைவரும் வேல் வையுங்கள். வேலின் உச்சி நம்மளோட அறிவுத்திறனை சொல்லுது. அறிவு அப்படிங்கிறது ஷார்ப்பாக இருக்கணும் அப்படின்ட்டு. அந்த அகண்ட முகம் வந்து தாமரை போல இருக்கக்கூடிய அகண்ட முகம், அறிவு என்பது மிக தெளிவாக இருக்க வேண்டும் என்பதை குறிப்பது. தண்டு வடம் காமிப்பது ஆழமாக இருக்க வேண்டும் என்பதுதான். இந்த அறிவை அவங்க பிரபஞ்ச அறிவு, தெய்வ அறிவு, ஆற்றல் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். ஆதலால் Murugan வேலை கையில் வைத்திருப்பது நமக்கு ஒரு வீரத்தை கொடுக்கும், நமக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும், இறை ஆற்றல் நம்மை காக்கும் என்பதை கொடுக்கும். Murugan வேலை வைத்து முதல் முதலில் வழிபட்டது யார் என்றால், அந்த வேலை யார் முருகனுக்கு தந்தாலோ அவர்கள், ஆம், பார்வதி தெய்வம், சக்தி தெய்வம்தான் முருகனுக்கான வேலை கொடுத்தாங்க. அந்த வேலை வழிபட்டாங்க. அதற்கப்புறம் தான் முருகனுக்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இது மிகப்பெரிய ஆற்றலை கொடுக்கும். பள்ளி மாணவர்களுக்கு தாய் Murugan வேலை கொடுப்பது பார்வதியே முருகனுக்கு கொடுத்ததாக ஐதீகமாக இருக்கும். நமது பிள்ளைகளுக்கு, நம்ம தமிழ் பிள்ளைகளுக்கு இந்த முருக வழிபாட்டின் சூட்சமங்களை ரொம்ப இயல்பாக சொல்லித்தாங்க. பெரிய பெரிய விஷயங்கள்லாம் சொல்ல வேண்டியதே இல்லை. அதற்கப்புறம் திருமுருகாற்று படை என்ற ஒரு அற்புதமான விஷயங்கள் இருக்குது, அதை படிக்க சொல்லுங்க. இந்த மாதிரியான சூட்சமங்களை எல்லாம் சேர்த்து தான் நான் வேல் தந்தரா அப்படிங்கிற ஒரு புத்தகத்தையும் கூட ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி வெளிப்படுத்தினேன். இந்த புத்தகத்தில் ராவணேஸ்வரன் பயன்படுத்திய பல சூட்சமங்களும், Murugan வேலை வழிபடக்கூடிய சூட்சமங்களும், Murugan வேலுக்கும் நம் மனதுக்கு இருக்கக்கூடிய சூட்சமங்களையும் பதிவு செய்துள்ளேன். இந்த புத்தகத்தோட பின்பகுதியிலேயே முதுகுத்தண்டை அப்படியே கொண்டு வந்து நம்மளோட பிரெயின் ஆக்டிவிட்டிக்கான ஒரு சூட்சமமாகத்தான் Murugan வேலையை கொடுத்துருக்கேன். ஸோ ரிசர்ச் பண்ண ஒரு அற்புதமான புத்தகம் தான் இந்த வேல் தந்திரா புத்தகம். தேவைப்படுறவங்களும் கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு வாங்கி பயன்பெறுங்க. Murugan வேலை அனைவரும் வணங்க வேண்டும். ஒவ்வொரு தமிழர்கள் வீட்டிலும் Murugan வேல் இருக்க வேண்டும் என்பதையும் பதிவு செய்து கொள்கின்றேன். Murugan வேல் வேண்டும் என்பவர்களும் கூட கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை கூப்பிடுங்க. நம்ம அலுவலகத்தில் பூஜை செய்து உங்களுக்காக அனுப்பிவிடுகின்றோம். மீண்டும் ஒரு அற்புத சூட்சம பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதையே சிந்தியுங்கள். கந்தனுக்கு அரோகரா. வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.